ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற சர்ச் எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற வாவாதுறை அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சோட பேர் புனித ஆரோக்கியநாதன் சர்ச் அல்லது Saint Roch church அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவருக்கு விழா எப்போ எடுக்கிறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினாறு அன்னைக்கு தான் சிறப்பாக கொண்டாடுறாங்க. அப்புறம் இவரோட பிறப்பு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் பிறந்திருக்காங்கன்னு நம்பப்படுது. இந்த புனிதர் வந்து பிறக்கும் போதே மார்பில் ஒரு சிலுவை வடிவில் சிவப்பு நிற மச்சம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த புனிதர் தொடையில காயத்தோடும் அப்பத்துண்ட கவ்விய நாயோடும் தான் இருப்பதாக சொல்லப்படுது. இவர் யாருக்கெல்லாம் பாதுகாவலராக இருக்காங்க அப்படின்னா வாந்தி பேதி, கொள்ளை நோய், மூட்டு வலி, பிளேக் நோய், தோல் நோயினால் பாதிக்கப்பட்டோர், மேலும் திருமணமாகாதோர், நாய்கள், தவறாக குற்றம் சாட்டப்பட்டோர், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், சவக்குழி தோண்டுவோர், திருப்பயணியர்கள், மருந்தர்கள் ஆகியோர்களுக்கு இவர் பாதுகாவலராக இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் கன்னியாகுமரி போனீங்கன்னா மறக்காமல் இந்த சர்ச்சை பார்த்துட்டு வாங்க. இது போன்ற தகவல்களை, வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.